Puthiya Boomi நண்பர்களே வணக்கம். நான் ராஜ்பாபு. இனி நம்ம பார்க்குற காணொலி, இந்த காணொலிக்குள்ள வரப்போற விஷயம் எப்படின்னா, வடிவேலுவாத காமெடியில் தான் பாருங்க.
நான் அப்படியே ஷாக் ஆயிட்டேன்.
ஆனால் உண்மையில் பார்த்த உடனேயே என்னப்பா இது, வடிவேலு ஷாக்கையும் மிஞ்சக்கூடிய வகையிலான படி பயங்கரமான, எங்கெங்க அதை போல எங்கன்னு சொல்றதை விட யாருன்னு சொல்லணும்.
ஷாக் ஆயிட்டேன்.
என்ன பாருங்க, அந்த காணொலிக்குள்ள உலகமாக உன்னதமான உத்தம புனிதரை குறித்து நாட்டு மக்களுக்கு தெளிவுபடுத்தினுங்கிற இந்த இடத்துல பாருங்க, இதை போல ஒரு பிரச்சனைன்னு சொன்னா ஷாக் ஆகாம எப்படிங்க இருக்க முடியும்? அதுவும் பாருங்க, அந்த உலக உத்தம புனிதரை குறித்து உலக மக்களுக்கு விவரித்து கொண்டிருக்கும் அந்த இடத்துல இதை போல ஒரு பிரச்சனைன்னு சொன்ன உடனேயே அதே இடத்துல பாருங்க தேடல் அதிகமாகுது. தேடி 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 பார்க்குறாங்க. யாருங்க? அதைத்தானே பாருங்க இந்த காணொலிக்குள்ள ஒட்டுமொத்தமாக பார்க்க போகிறோம். இந்த வம்ப விலை கொடுத்து வாங்குறது, அவங்களா தேவையில்லாமல் வந்து மாட்டிக்கிறது, தானாக அவங்களா வாண்டடா வந்து வண்டியில் ஏறுறதுன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா? அதே போல சம்பவம்லாம் பாருங்க கடந்த ரெண்டு தினங்களாக ஊருக்குள்ளே போய் நிற்குது. அதை நம்ம அடுத்து பார்ப்போம். இப்போ பாருங்க, ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது உலக உத்தம புனிதரை குறித்து. நீங்க கேட்கலாம், என்னப்பா அடிக்கடிக்கு அந்த பேரை யூஸ் பண்றீங்க உலக உத்தமர்னு, யாருங்க அதுன்னு கேட்கலாம். உலக உத்தமர்னு சொன்னதுக்கு அப்புறம் இந்த காணொலியில் மட்டுமல்ல உலக அரங்கிலேயே ஒரு அறிமுகம் தேவையில்லை. சும்மா ஒரே ஒரு செகண்டுக்கு அந்த உலக உத்தமரை டக்குன்னு காட்டி எடுப்போம், பட்டுன்னு மனசில் வச்சுக்கணும். இப்போ வந்துட்டு போனார் இல்லைங்களா, நம்ம சொல்லி முடிக்கிற அந்த கேப்புக்குள்ள அவரே தான். தான் ஒரு சிஐடி சங்கர் அப்படின்ற ஒரு ரேஞ்சில் சிஐடின்ற பட்டத்தை அவரே கொடுத்துக்கினாரு. ஆனால் பாருங்க, அவரோட ஒரிஜினல் நேமு சவுக்கு சங்கர். அந்த சவுக்கு சங்கர் என்கின்ற நபர் எதற்காக கைது செய்யப்பட்டார், என்ன காரணத்துக்காக கைது செய்யப்பட்டார் அப்படின்ற ஒரு காணொலி, ரெண்டு காணொலி பதிவு பண்ணிக்கோம். நண்பர்கள் யாராவது அந்த காணொலி எல்லாம் பார்க்கலன்னா இந்த வீடியோவுக்கு கீழே இருக்கிற டிஸ்கிரிப்ஷனில் அந்த வீடியோட லிங்கை கொடுக்குறோம் பாருங்க. இதற்கு முன்பாக இந்த மா புனிதர் கைது செய்யப்படுவதற்கு முன்பாகவே ஏற்கனவே எல்லாருமே சொல்லிட்டு இருந்தோம், இந்த சவுக்கு சங்கர் போன்ற நபர் பேசுவதெல்லாம் பேச்சே கிடையாது, இவர் பேசுறதெல்லாம் உண்மையே கிடையாது, இருபத்தி நான்கு மணி நேரமும் அவதூறு ஒன்றை மட்டுமே பரப்புவதையே தன்னோட வாழ்க்கையின் தொழிலாக வச்சுருக்காருன்னு சொல்லி இன்னைக்கு என்ன ஆச்சுங்க பாருங்க. இப்போ நீதிமன்றம் கூட சொல்றது அடுத்து. ஆனால் பாருங்க, இது வரைக்கும் நான் பேசியிருந்ததெல்லாம் போய் தாங்க, அவதூறு தான் பரப்பியிருந்தாங்க, இதற்கு மேற்கொண்டு பண்ண மாட்டேன்னு சொல்ல வேண்டியவங்களே சொல்லியிருக்காங்க. யார் சொன்னாங்கன்றது இந்த காணொலிக்கு நடுவில் பார்ப்போம். ஆனால் பாருங்க, இதை போல சொன்னதற்கு பிறகு ஒருத்தவங்களோட முகத்தில் பாருங்க, டன்னு கணக்கில் கறி. யார் முகத்துலங்க வருது வருது வருது. இப்போ அதற்கு முன்பாக பாருங்க, இந்த மாமனிதர் மீது ஏற்கனவே பதியப்பட்ட வழக்கு போதாதுன்னு சொல்லி எக்ஸ்ட்ரா பாருங்க ஒரு ஆறு வழக்கு பதிவாகுது. ஏன் இதை போல தொடர் வழக்கு அவர் மீது பதிவாகுதுங்க?
வாயை வச்சு சும்மா இருந்தா தானே.
சும்மா இருந்தா பரவாயில்ல, நம்ம தான் பாருங்க வாய் இருக்குன்றதுக்காக, சேனல் இருக்குன்றதுக்காக, அந்த சேனல்ல கேமரா இருக்குன்றதுக்காக, கேமரா ரோலிங் ஆயிட்டு இருக்கு அப்படின்றதுக்காக ஊர்ல இருக்கிறவங்க எல்லார் மீது எந்த ஒரு ஆதாரம் இல்லாமல் என்னென்ன கட்டுக்கதைகளை பொய் பொய்யா கட்ட முடியுமோ அந்த அளவுக்கு கட்டுக்கட்டா கட்டினே இருந்தா இவர் மேல பாருங்க எண்ணில் அடங்காத கட்டுக்கட்டான வழக்குகள் போட்டுதான் ஆகணும். அதனால பாருங்க இந்த மா மனிதர் மீது இல்ல மா புனிதர் மீது பதியப்பட்ட வழக்கு போதாதுன்னு சொல்லி எக்ஸ்ட்ரா ஒரு ஆறு வழக்கு பதிவு பண்ணி அதில் பாருங்க கிட்டத்தட்ட மே இருபத்தி நான்காம் தேதி வரைக்கும் இவருக்கு ரிமாண்ட் கண்டினியூ ஆயிட்டு இருக்கு. சோதனை மேல் சோதனை போதுமடா சாமின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அதை போல பாருங்க பட்டக்காலியே படம் கெட்டக்கூடிய கெடும் அப்படின்ற ஒரு ரேஞ்சில் பாருங்க. இதுக்கு நடுவில் இந்த சவுக்கு சங்கர் வீடு மற்றும் அலுவலகத்தில் காவல்துறை சோதனை பண்றாங்க. அப்படி காவல்துறை அவரது அலுவலகம் மற்றும் வீடுகளில் நடத்தப்பட்ட சோதனையில் சிக்கியது என்ன தெரியுங்களா? ஒண்ணுமே கிடையாது. சும்மா பாருங்க, வீட்டில் மட்டுமே ஒரு லட்சக்கணக்கான பெருமானம் உள்ள equipments, laptop, computer, mike, camera போன்ற இதர எக்யூப்மெண்ட்ஸ் எல்லாம் லட்சக்கணக்கான ரூபாய் பெருமானம் உள்ள எக்யூப்மெண்ட்ஸ் எல்லாம் பாருங்க அவரோட வீட்டிலேருந்து எடுக்கிறாங்க. அடுத்து அப்படியே பாருங்க அந்த பக்கம் நம்ம சவுக்கு சங்கரோட அலுவலகத்தில் சோதனை போடுறாங்க. முறையாக அனுமதி வாங்கி தான் உள்ள போய் சோதனை போட போறாங்க. ஆனால் பாருங்க அதை போல உள்ள போகும்போது பூட்டை உடைச்சு தான் உள்ள போறாங்க. உள்ள போய் பார்த்ததுக்கு அப்புறம் தான் பாருங்க வடிவேலு எஃபெக்ட்.
நான் அப்படியே ஷாக் ஆயிட்டேன்.
ஏன் அதை போல ஏன் அதை போலன்னு சொன்னா என்னங்க, ஒரு பத்திரிகையாளர் அப்படின்னு சொன்னீங்க, ஊடகவியலாளர் அப்படின்னு சொன்னீங்க, ஏதோ பாருங்க இன்டர்வியூ யூடியூப் சேனலை வச்சு இன்டர்வியூலாம் கொடுத்துருக்கான்னு சொன்னீங்க. ஆனால் உள்ளே இருக்கிற எக்யூப்மெண்ட்ஸ் எல்லாம் பார்த்தா கோடிக்கும் அதிகமாக இருக்கே அப்படின்ற ஒரு வகையான
அப்படியே ஷாக் ஆயிட்டேன்.
நியாயமா நேர்மையா நீதியா சத்தியம் தர்மம் உண்மை உழைப்பு உயர்வு கடமை கண்ணியம் கட்டுப்பாடோடு நம்ம சிந்திச்சு பார்க்கணும். நேர்மையான பத்திரிகையாளர் ஒருவரோட அலுவலகத்துக்குள்ள போறாங்கன்னு சொல்லும்போது மிஞ்சி போனால் என்னங்க இருக்கும்? எழுதுறதுக்கு பேனாவும் பேப்பரும் இருக்கும். இப்போ டிஜிட்டல் உலகம் ஆனதால ஓரளவுக்கு சுமாராக யூஸ் பண்ணக்கூடிய அளவுக்கு ஒரு நல்ல மொபைல் இருக்கும், சுமாரான ஒரு நல்ல லேப்டாப் இருக்கும், ஒரு கம்ப்யூட்டர் இருக்கும், ஒரு சின்ன கேமரா இருக்கும், ரெக்கார்ட் பண்ணுறதுக்கு மைக் இருக்கும், அவ்வளோதானே இருக்கும். ஆனால் பாருங்க, ஒரு சாதாரண பத்திரிகையாளர் நேர்மையானவர் அப்படின்னு சொல்லக்கூடியவரோட அலுவலகத்துக்குள்ள ஒரு கோடி ரூபாய்க்கும் மேலே, ஒரு கோடி ரூபாய்க்கும் அதிகமான அளவுக்கு உண்டான எக்யூப்மெண்ட்ஸை பாருங்க அவரோட ஆஃபீஸில் வச்சிருந்திருக்காரு. இது போக எடுக்கக்கூடாத விஷயங்கள்லாம் சில விஷயங்கள்லாம் பாருங்க எடுத்திருக்காங்க. ரெண்டு லட்ச ரூபா ரொக்கத்தை வேற கைப்பற்றிருக்காங்க. ஒரு சாதாரண ஒரு சின்ன ஊடகவியலாளர் பத்திரிகையாளரோட அலுவலகத்துக்குள்ள எப்படிங்க இவ்வளோ பொருள்லாம் வந்தது? வாங்குறதுக்கு ஏது காசுங்க? என்னப்பா கேள்வி இது? கடுமையாக கஷ்டப்பட்டு உழைச்சி வாங்குனதுப்பா. உழைச்சாலே வந்து ஒரு கோடி ரூபாய்க்கு மேலே இப்பெல்லாம் வாங்க முடியுதுங்களா? தெரியல. என்ன மாதிரி அப்பேற்பட்ட உழைப்புன்னு சொல்லி நம்ம பாருங்க அவரை போலவே சிஐடி வேலை பார்த்து கண்டுபிடிச்சாதான் உண்டு. அதே உழைப்புலேயே பாருங்க அந்த ஆஃபீஸ்லேயே எடுக்கப்பட்ட ஷர்ட்டு இருக்கு இல்லைங்களா, ஷர்ட்டு பிராண்டட் ஷர்ட்ஸு முந்நூறுக்கும் மேலே எடுத்திருக்காங்களாமே. பிராண்டடுங்க. பிராண்டட் ஷர்ட்டுன்னு சொன்னாலே பாருங்க சும்மா ஐநூறு ஆயிரம் ரெண்டாயிரம் மூவாயிரம்லாம் இருக்காது. ஐயாயிரம் ஆறாயிரம் ரூபாய் ஏழாயிரம் ரூபாய் எட்டாயிரம் ரூபாய்க்கு மேலே தான் இருக்கும் பிராண்டட் ஷர்ட்டுன்னு சொல்லும்போது. அப்படி பிராண்டட் ஷர்ட்டு ஒரு ஷர்ட்டே அவ்வளோ விலைன்னு சொன்னால் நூற்றுக்கணக்கான ஷர்ட்டை எடுக்கிறாங்கன்னு சொல்லும்போது அது எப்பேற்பட்ட உழைப்புங்க. அப்படி உழைச்சி இவ்வளோ நூற்றுக்கணக்கான பிராண்டட் ஷர்ட்ஸ்லாம் வாங்கினதுங்க. நம்ம கிட்டலாம் ஒரு நாலு அஞ்சு ஆறு ஏழு ஷர்ட்டை மிஞ்சி போனால் ஒரு பத்து ஷர்ட்டை இருக்கும். அதுவும் பாருங்க பிராண்டட் ஷர்ட்லாம் கிடையாது, நார்மல் சாதா சட்டை ஒரு பத்து தான் இருக்கும்னு வச்சுப்போமே, அந்த பத்தை தான் மாற்றி மாற்றி போட்டு நம்ம உட்காந்துன்னு பேசின்னு இருக்கிறோம். ஆனால் பாருங்க, பிராண்டட் ஷர்ட்ஸே நூற்று கணக்கில் எடுக்கிறாங்கன்னு சொல்லும்போது, அப்போ எடுத்தது நூற்று கணக்கில்னா இன்னும் எங்கெங்கே வச்சுன்னுக்காரோ? இந்த இடத்துல விலை உயர்ந்த ஷர்ட்ஸ் எல்லாம் எடுக்கிறாங்கன்னு சொல்லும்போது இதற்கு முன்பாகவே எங்கேயோ நடந்த சம்பவம் போல தெரியல. பல வருடங்களுக்கு முன்பாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறுக்கு பிறகு ஜெயலலிதா அவர்கள் இல்லத்திலிருந்து பறிமுதல் செய்யப்பட்ட நூற்றுக்கணக்கான ஆயிரக்கணக்கான பட்டு புடவைகள், விலை உயர்ந்த பட்டு புடவைகள், விதவிதமான எண்ணிலடங்காத எண்ண முடியாத அளவுக்குண்டான காலணிகள், நூற்றுக்கணக்கான ஆயிரக்கணக்கான காலணிகள். அதே மாதிரி தான் கிட்டத்தட்ட அந்த வரிசையில் இப்போ பாருங்க, இப்பேற்பட்ட ஒரு நேர்மையான பத்திரிகையாளர் வீட்டில் போய் ஆஃபீஸில் போயிட்டு சோதனை போடும்போது பிராண்டட் ஷர்ட்ஸே பாருங்க நூற்று கணக்கில் இருக்குதாங்க. ஏன் அவ்வளோ விலை உயர்ந்த பிராண்டட் ஷர்ட்ஸ் எல்லாம் அவ்வளோ வாங்கி வைக்கணுங்க? எல்லாம் பாருங்க தினமும் ஒன்று இல்லை வேலைக்கு ஒன்று போட்டுன்னு கேமராக்கு முன்னாடி நின்று நேர்மையை பற்றி பேசுறதுக்கு தான். இப்படி நேர்மையை குறித்து நேர்மையாக பேசணும்னு ஊருக்குள்ள சொல்லின்னு சுற்றி இருக்கிற இந்த சவுக்கு சங்கர் இருக்கிற கட்சி அதிமுக கட்சி என்பது மெயினாக குறிப்பிடத்தக்கது. ஏன் குறிப்பிடத்தக்கதுன்னு சொன்னா, இன்றைக்கு பெரிய அளவில் பாருங்க சவுக்கு சங்கருக்கு உலகமாக மரணம் முட்டு கொடுத்து நிற்கிறது யாருன்னு சொன்னா அதிமுக கட்சியை சேர்ந்த லைனா வழக்கறிஞர்கள். ஸோ அதிமுக கட்சிக்குள்ளவே இருந்து கொண்டு நேர்மையை குறித்து நேர்மையாக நான் பேசுறேன்னு சொல்ற அவரோட நேர்மையை நம்ம நேர்மையா நேர்மை நம்பித்தானே ஆகணும். ஏங்க அந்த நேர்மையை நம்பணும்னா பின்ன என்னங்க, சாதாரண ஒரு சஸ்பெண்ட் செய்யப்பட்ட கிளர்க்கு, அந்த சஸ்பெண்ட் செய்யப்பட்ட கிளர்க்கு இதை போல வீராவேசமா பொங்கி ஊர்ல இருக்கிற ஊழல்வாதிகளோட முகத்திரையை கிழிகிறார்னு சொல்லும்போது அந்த நேர்மையை நம்பித்தானே ஆகணும். சரி, அந்த நேர்மையை நம்புறது ஒரு ஓரமாக இருக்கட்டும். இப்போ பாருங்க, சஸ்பெண்ட் செய்யப்பட்ட கிளர்க்குன்னு சொல்லும்போது அவர் எதுக்காக வேலையை இழந்தார்? வேலையில இருக்கும் போதே, அதாவது பாருங்க, இவருடைய பணி நியாயமான முறையில் உளவுத்துறையில் நியாயமான முறையில் பாருங்க, தவறு செய்பவர்களோட மொபைல்லாம் ஒட்டு கேட்டு அரசாங்கத்திற்கு அந்த விஷயத்தெல்லாம் தெரியப்படுத்துறது தான் அவரோட ஒர்க்கே. ஆனால் பாருங்க, இந்த ஒர்க்கை அவர் எப்படி வேற மாதிரி ஒர்க் பண்றாருன்னா, திருட்டு பயில டூன்னு ஒரு திரைப்படம் வந்து இல்லைங்களா, அதில் வருகின்ற ஹீரோ பாபி சிம்ஹாவை போல நாங்கள் ரொம்ப பிஸின்னு ஒரு படம் வந்தது. அந்த படத்தில் வருகின்ற கதாநாயகன் பிரசன்னாவை போல இவருக்கு வருகின்ற டெலிஃபோன் கால்ஸை இவருக்கு தேவையான வகையில் பயன்படுத்துறாரு. துறை ரீதியாக வருகின்ற ஃபோன் கால்ஸில் வந்த பேசுகின்ற விஷயத்தெல்லாம் பாருங்க, அதை எடுத்து இவருக்கு தேவையான அளவுக்கு பயன்படுத்தி அதன் மூலமாக கேஷ் பார்க்க ஆரம்பிச்சாரு. அங்கே தான் பாருங்க அந்த இடத்துல இவருக்கு வேலை போகுது. வேலை போனான்னா இருக்கவே இருக்கு. நம்ம வந்து என்ன மாதிரி டெக்னிக்கு நம்ம யூஸ் பண்ணி இதை போல சம்பாதிக்கணும்னு தெரிஞ்சுக்கணும். இதையே வேற மாதிரி பத்திரிகையாளர் ஊடகவியலாளர் அப்படின்ற போர்வையில் பண்ணா பண்ணிடுவோம். அதை தான் பண்ணாரு. ஏங்க சும்மா இருங்கங்க, நீங்கள் தாங்க ஊரில் சவுக்கு சங்கருக்கு வேண்டாத உங்களை போன்ற சில நபர்கள் தான் அவரை குறித்து இதை போல நீங்கள் பேசினுக்கிறீங்க, பண்ணினுக்கிறீங்க. அதுவும் பாருங்க, போகிற போக்கில் எல்லாருமே அவரை குறித்து செய்தி சொல்கிறவங்க சவுக்கு சங்கர் சவுக்கு சங்கர்னு சொல்கிறீங்க. மரியாதை கொடுத்து பேசுங்க. அவர் யாரு? திரு சங்கர், திரு சங்கர், திரு சங்கர். மரியாதை மரியாதை. அவர் பேரை சொல்வதற்கு முன்பாக மரியாதை மணக்கணும்.
அந்த மணக்கிற மரியாதையோட சொல்லணும் திரு சங்கர்னு சொல்லி. ஏன்னா பாருங்க, அந்த திரு சங்கரோட நேர்மை அதை போல. திரு சங்கர் அவர்கள் என்ன பண்ணிட்டாருங்க? ஒண்ணுமே பண்ணல. நல்லதை நியாயமா நாட்டு மக்களுக்கு வெளிச்சம் போட்டு காட்டினதுக்காக நீங்க இதை போல இவரை கைது பண்ணுவீங்களா? இந்த விஷயத்துல தனி பெரும்பான்மையோடு இருக்கிற ஒன்றிய அரசுல தனி பெரும்பான்மையோடு ஆட்சி செய்கிறவர் யாருங்க?
Modi Modi Modi.
எங்க ஜி அவர்கள் தனி பெரும்பான்மையோடு ஒன்றிய அரசுல ஆட்சியில் இருக்காரு. அப்படி தனி பெரும்பான்மையோடு இருக்கிற அவரு தனி பெரும்பான்மை மட்டும் கிடையாது, பெருந்தன்மைக்கு சொந்தக்காரராக இருக்கிறாரு. ஏன்னா பாருங்க, எங்க ஜியை குறித்தும் எங்க கட்சியை குறித்தும் திரு சங்கர் அவர்கள் எவ்வளோ பேசியிருக்காரு. அதுக்காக நாங்கள் அவர் மீது நடவடிக்கை எடுத்தோமா? இல்லைங்களே. ஆனால் திரு சங்கர் விஷயத்துல திமுக பண்றது ஒடுக்குமுறை, அடக்குமுறை. யாரு சொல்றதுங்க? யாருன்னே கேட்கக்கூடாது. இதை போலெல்லாம் அதிபயங்கரமான உண்மையை சொல்றாங்கன்னு சொல்லும்போது உள்ளூர் உளவுத்துறையை தவிர வேற யார் சொல்ல முடியுங்க?
திராவிட முன்னேற்ற கழகத்தோட கவுன்சிலர் எம்எல்ஏ இருந்தா அவர் ஒரு வீட்டுல இருக்க மாட்டார். திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு ஒரு பண்பாடு வச்சிருக்காங்க. அவங்க காலையில ஒரு வீட்டுல இருப்பாங்க, சாயந்தரம் ஒரு வீட்டுல இருப்பாங்க. திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஜீன் அது.
அப்பேற்பட்ட உலகமாக அதிபயங்கரமான ரகசியத்தை நாட்டு மக்களுக்கு வெளிச்சம் போட்டு காட்டிய உள்ளூர் உளவுத்துறையோட ஹெட்டு தான் பாருங்க சொன்னாங்க, திரு சங்கர் அவர்கள் அப்படி என்ன தவறு செஞ்சிட்டாரு?
திரு சவுக்கு சங்கர், திரு சவுக்கு சங்கர், திரு சவுக்கு சங்கர். ஆனா என்ன இதுல பாக்கணும்னா, தன்னுடைய அதிகாரத்தை எந்த அளவிற்கு ஒரு மாநில அரசு துஷ்பிரயோகம் செய்கிறது, இது வந்து வெட்ட வெளிச்சமாக தெரிகிறது. அப்ப இவங்களுக்கு எதிராக பேசினா இவங்க எந்த நிலைமைக்கும் செல்வார்கள்.
திரு சங்கர் அவர்களை குறித்து அவங்க மரியாதை கொடுக்கும்போது நம்மளும் கொடுத்து தான் ஆகணும். ஸோ திரு சங்கர் அவர்களை குறித்து ஒரு பிரஸ் மீட் பிரத்யேகமாக கொடுத்தாங்க இல்லைங்களா? அதை குறித்து ஏற்கனவே நம்ம ரெண்டு தினங்களுக்கு முன்பாக ஒரு காணொலி பதிவு பண்ணியிருந்தோம். அந்த காணொலியை யாராவது பார்க்கலன்னா இந்த வீடியோக்கு கீழே இருக்கிற டிஸ்கிரிப்ஷனில் அந்த காணொலியோட லிங்கை கொடுக்குறோம், நண்பர்கள் பாருங்க. அந்த திரு சங்கர் அவர்களை குறித்து பிரத்யேகமாக கொடுக்கப்பட்ட அந்த பிரஸ் மீட்ல தான் பாருங்க, ஒரு ரிப்போர்ட்டர் டக்குன்னு ஒரு கேள்வி கேட்டார். என்னங்க ஊர்ல இருக்கிறவங்களை குறித்து நீங்க என்னென்னமோ பேசுறீங்க, ஆனா பாருங்க உங்க ஆபீஸ்ல இதை போல இருக்குதே. இதே போலனா இதே போலங்க.
எங்க ஆபீஸ்க்குள்ளேயேவா?
அந்த இடத்துல தான் பாருங்க அவங்க அதை போல கேட்ட உடனே டக்குன்னு பாக்குறாங்க, வடிவேலு எஃபெக்ட் ஒர்க் அவுட் ஆகுது.
நான் அப்படியே ஷாக் ஆயிட்டேன்.
ஏன் அப்படி நான் அப்படியே ஷாக் ஆயிட்டேன்னு சொல்றாங்கன்னா, ஏன்பா என்னப்பா இது, நம்ம கட்சிக்குள்ள இருக்கிறவங்க, நம்ம கட்சினா எந்த கட்சிங்க?
Parti parti particularly B J P.
நம்மளோட கட்சியான அந்த கட்சிக்குள்ள இருக்கிறவங்க என் ஆஃபீஸில் உட்காந்து நீ இதை போல பண்ணிட்டு போறது தப்பு கிடையாதுங்க. ஆனால் பண்ணிட்டு போனதை க்ளீன் மட்டும் போகக்கூடாதா? இப்போ பாருங்க, நான் கூட பார்க்கல, ரிப்போர்ட்டர்ஸ் பார்த்துட்டாங்க. ரிப்போர்ட்டர்ஸ் பார்த்துட்டு என்னம்மா இப்படி பண்ணுறீங்களேம்மா அப்படின்னு இப்படி கேட்குற கேள்விக்கு நான் எப்படி பதில் சொல்லி சமாளிப்பேன்னு சமாளிக்க முடியாமல் ஆனால் ஷாக் அது.
நான் அப்படியே ஷாக் ஆயிட்டேன்.
எங்க ஆபீஸ்க்குள்ளேயேவா? எங்க ஆபீஸ்க்குள்ளேயேவா?
இந்த இடத்துல ஒரு பத்திரிகையாளர் இதை போல உங்கள் ஆஃபீஸ்க்குள்ளவே ஏங்க இதை போல பண்ணுறீங்க அப்படின்னு கேட்கப்பட்ட கேள்விக்கு என்ன பதில் சொல்றதுன்னு தெரியாம திரு திரு முழிக்கிறாங்க. அப்படி முழிக்கும் போது பாருங்க, பக்கத்தில் இருக்கிறவர் குழு கொடுக்குறாரு, கவர்மெண்ட்டே பண்ணுது, கவர்மெண்ட்டே பண்ணுது, கவர்மெண்ட்டே பண்ணுதுன்ட்டு.
என்ன தம்பி இது பாருங்க, எம்எல்ஏ ஆபீஸ திறக்காம விட்டா இப்படி எல்லாம் சமூக விரோதிகளை உள்ள வந்துடுறாங்க.
பாருங்க, இப்போ யாரோ ஒருத்தர் இவங்களுக்கு தெரியாமே அன்ஆத்தரைஸ்டு பர்சன் உள்ளே வந்து இதை போல் பண்ணிட்டாங்கன்னு வச்சுப்போமே. இப்போ பண்ணிட்டு போயிட்டாங்கன்னு சொல்லும்போது காலையில் க்ளீன் பண்ணுறவங்க வந்து க்ளீன்லாம் பண்ண மாட்டாங்களா? இல்லை இந்த அம்மா ஆஃபீஸை திறக்கும் போது இதை போல் என்னப்பா இப்படி பண்ணுறீங்களேன்னு சொல்லி அதிர்ச்சியை பார்த்து க்ளீன் பண்ணுங்கன்னு சொல்ல மாட்டாங்களா? அவங்க வந்துட்டாங்க, இவங்க வந்துட்டாங்க, சமூக விரோதிகள் பண்ணிட்டாங்க அப்படி இப்படின்னு சொல்லும்போது இப்போ பாருங்க, பல மாதங்களாக திறக்கப்படாத ஒரு அலுவலகத்துக்குள்ள தான் இதை போல தேவையில்லாத விஷயங்கள்லாம் நடைபெறுவதற்கு வாய்ப்பு இருக்கு. மக்களுக்கு சேவை செய்வதற்காக தினந்தோறும் அந்த அலுவலகத்தை திறந்து கூட்டி பெருகி சுத்தம் பண்ணி சாமிக்கு தீபாரதெல்லாம் காட்டி ஊதுபத்திலாம் ஏற்றி சுத்தமாக வச்சுருக்கும் போது எப்படி இதை போல ஒரு விஷயம்லாம் நடந்தது? அன்னைக்கு நடந்தது நம்ம கண்ணுக்கு தெரியாமல் இருந்ததுங்க. ஒரு எம்எல்ஏ ஆஃபீஸை முன்தினம் இரவு பூட்டிட்டு போய் மறுநாள் காலைல வந்து திறக்கும் போது இப்படிலாம் இருந்ததுன்னு சொன்னால் ஒரே ஒரு பன்னெண்டு மணி நேரம் நைட்டுக்குள்ளே நடந்தா இதெல்லாம்.
இன்னும் கொஞ்ச நாள் போனா ஆபீஸ்ல கஞ்சா வைக்கிறேன்னு சொன்னாலும் சொல்லுவாங்க போல இருக்குது.
அப்போ பாருங்க, தனலாபம்னு செவுத்துல எழுதி உலக எம்எல்ஏ வரலாற்று ஆபீஸ்லேயே பாருங்க, தனலாபம்னு செவுத்துல எழுதி திறக்கப்பட்ட அந்த எம்எல்ஏ அலுவலகம் ரொம்ப நாளாக திறக்கப்படாமலேயே இருந்திருக்க வேண்டும். உபயோகத்தில் இல்லாத பல மாதங்களாக திறக்கப்படாத அந்த அலுவலகத்திற்குள்ள இதை போல தேவையில்லாத வேலை நடந்திருக்கணும். இல்லை இல்லைங்க நாங்கள் தினந்தோறும் திறக்கிறோம் அப்படின்னு சொன்னா அப்ப பாருங்க, இந்த கட்சி மறுபடியும் ஞாபகப்படுத்துறோம், எந்த கட்சிங்க?
பாஜக பாஜக பாஜக.
அந்த கட்சியை சேர்ந்தவர்கள் மட்டும்தான் பாருங்க எம்எல்ஏ அலுவலகத்தோட போக்குவரத்தெல்லாம் இருந்துட்டு இருக்கோம். அப்போ பாருங்க, அவங்க தான் இதை போல பண்ணிட்டு க்ளீன் பண்ணாமல் விட்டு போயிருக்கணும். அபிப்பிராயம் எப்படிங்க? இப்படிலாம் நாங்கள் கேட்கலங்க. இந்த மாதிரிலாம் யாராவது அபிப்பிராயம் எப்படிங்கன்னு ரிப்போர்ட்டர்ஸ் யாராவது கேட்டுற போகிறாங்களோ அப்படின்னு ஒரு பயத்தின் காரணமாகத்தான் இந்த மாதிரி ஒரு கேள்வியை கேட்ட உடனேயே சற்றும் எதிர்பார்க்காத வகையில்,
நான் அப்படியே ஷாக் ஆயிட்டேன்.
அதுக்காக மட்டும் அவங்க அப்படி ஆகலைங்க. ரிப்போர்ட்டர் அதை போல ஒரு கேள்வி கேட்டோன்னா டக்குன்னு திரும்பி பார்க்குறாங்க. எதுக்கு திரும்பி பார்க்குறாங்க? தேடல்னு சொன்னோம் இல்லைங்களா, அந்த தேடலுக்கு பின்னாடி இருக்கிற தேடல் யாரை தேடுறாங்கன்னு சொன்னால் இவங்க கட்சியோட மாநில தலைவர் தான் தேடி இருக்காங்க. ஏன் தேடி இருக்காங்க? இந்த மாதிரி எசக பசக ஏடாகுடமான கேள்வி கேட்கும்போது அவரை மாட்டி விட்டுடலாம் இல்லைங்களா? ஏன்னா இதற்கு முன்பாக இவர்கள் இருவரும் கலந்து கொண்ட பிரஸ் மீட்ல, பல பிரஸ் மீட்ல மாட்டினது ஆழாக்கு மலை தான். ஒவ்வொரு பிரஸ் மீட்லையும் பாருங்க, ஆழாக்கு மலை ஏடாகுடமா ஏதாவது பதில் சொல்லுவார். அப்படி ஏடாகுடமா சொல்ற ஒவ்வொரு பதில் சமயத்திலையும் இந்த அம்மா டக்குன்னு திரும்பி பார்ப்பாங்க ஏகப்பட்ட ரியாக்ஷனோட. அதிலும் ரொம்ப முக்கியமாக சமீபத்தில் ரொம்ப பிரபலமான ரெண்டு பிரஸ் மீட்டு, அதாவது பாருங்க, ஆளுநர் தவறு செய்கிறார், அந்த தவறு செய்கிற அந்த ஆளுநரை ஆளுநரே கண்டிக்கிறாரு. அப்படி பாருங்க, ஆளுநரே கண்டித்து ஆளுநரே வெளிநடப்பு பண்றாரு.
சோ ஆளுநர் அவர்கள் முறை தவறி நடந்து கொண்டதன் காரணமாக ஆளுநர் அவர்கள் அவையிலிருந்து வெளிநடப்பு செய்திருப்பதாகத்தான் நான் பார்க்கிறேன். இன்னைக்கு ஆளுநர் மாத்தி பேசலாம், ஜனகணமன போட்டு அதுக்கு முன்னாடி போயிட்டார். ஆளுநர் அவர்களுக்கு எந்த பிசினஸும் கிடையாது. கவர்னர் சொல்வதை தவறு இருக்கா ரைட் இருக்கா அது சபையில் இருக்கக்கூடிய உறுப்பினர்கள் டிஸ்கஸ் பண்ணணும். ஆளுநர் வந்து ஒரு நியூட்ரல் ஜட்ஜ்.
அவர் யாரை குறித்து பேசுறாருன்னு அவருக்கே தெரியல. அப்புறம் அவர் யாரை குறித்து பேசுறாருன்னு சொல்லி அங்கே இருக்கிற யாருக்கு தெரியும்? அந்த பிரஸ் மீட் பிரபலம் முடிந்த கையோட பாருங்க, டக்குன்னு இன்னொரு பிரஸ் மீட்டு, அதை விட படு பயங்கரமான வைரல் ஆகுது.
அவர்களுக்கு குழந்தை பிறந்து அவர்களுடைய குழந்தைக்கு திருமணமாகி அந்த குழந்தைக்கு திருமணம் பாருங்க. சௌமியா ராமதாஸ் அன்புமணி அக்கா.
அந்த பிரஸ் மீட் தான் ரொம்ப பிரபலமாச்சு. என்னப்பா தெரியாதனமா இவர்கிட்ட வந்து மாட்டிக்கிறாடே, ஏன்பா இவர் உட்கார்ற பிரஸ் மீட்லலாம் என்னையும் சேர்த்து மாட்டி விடுறீங்கன்ட்டு அந்த அம்மாவோட ஃபேஸ் எக்ஸ்பிரஷன் கேமரால பாருங்க அதிகப்படியாக கவர் ஆயிருந்தது. அந்த மாதிரி இப்படி எங்க கட்சியோட மாநில தலைவர் ஆழாக்கு மலை எங்கேயாவது இருக்காரான்னு பார்க்கறாங்க. இந்த மாதிரி கேட்குற கேள்விகள்லாம் அவரை மாட்டி விட்டு போயிடலான்னு சொல்லி. ஆனால் பாருங்க அவர் தான் இல்லையே, அவர் இருந்தாருன்னா மாட்டி விடலான்னு பிளான் பண்ணாங்க. ஆனால் பாருங்க மாட்டினது இவங்க தான். இப்படி ஒரு கேள்வி கேட்குறாங்க. கேட்ட கேள்விக்கு எப்படி பதில் சொல்றதுங்க தெரியாது இல்லைங்களா? அந்த இடத்துல வடிவேலு எஃபெக்ட் வந்து தானே ஆகணும்.
நான் அப்படியே ஷாக் ஆயிட்டேன்.
சொந்த ஆபீஸே இவங்களால கட்டி காப்பாற்றி பாதுகாப்பாக வச்சுக்க முடியலையே, இவங்க எப்படிங்க நாட்டையும் நாட்டு மக்களையும் பாதுகாக்க போறாங்க? எங்களால் முடியாதுன்னு தெரியும். அதுக்காக தான் பாருங்க எங்களுக்கு துணையாக உலகமாக உன்னதமான உத்தமராகிய திரு சங்கர் அவர்களையே இழுக்கிறோம்.
திரு சவுக்கு சங்கர், திரு சவுக்கு சங்கர்,
என்னையா பண்ணா எங்க கட்சிக்காரன்? ஓ, அதிமுக கட்சியோ ரெண்டும் ஒன்று தானே. கூட்டணியில் அதிகாரபூர்வமாக இல்லைன்னு தமிழ்நாட்டு மக்களை நம்ப வைக்கிறதுக்காக இதே போல இப்போதைக்கு பிம்பிளி பிலாப்பிக்காக பிரிஞ்சு ஒரு ஓரமாக தனித்தனியாக இருக்கிற மாதிரி நடிக்கிறாங்க. ரெண்டு பேரும் இப்போவும் பாருங்க உள்ளுக்குள்ள மறைமுகமாக கூட்டணியில் இருந்து தான் இருக்கிறாங்க. ஸோ அதனால தான் பாருங்க இந்த சம்மந்தியும் சம்மந்தியும் சத்தத்துக்கு சாப்பிட போன மாதிரி எல்லாரும் ஒரே குட்டையில் ஊறின மட்ட கணக்கா எங்க கட்சிக்காரன்னு சொல்றோம். என்னையா பண்ணா எங்க கட்சிக்காரன்? ஏதோ போற போக்குல ஊர்ல இருக்கிறவங்க எல்லாரும் மீது அவதூற வாரி அரைச்சாரு. இதெல்லாம் பெரிய குத்தமா திரு சங்கர் பண்ணது?
திரு சவுக்கு சங்கர், திரு சவுக்கு சங்கர்.
திமுக தான் பாருங்க அடக்குமுறை பண்றாங்க, பத்திரிகையாளர் அமுக்கிறதுக்காக கருத்து சுதந்திர குரல் வலைய நசுக்குறாங்க. திமுக அடக்குமுறை பண்ணுது, ஒடுக்குமுறை பண்ணுதுன்னு இதை போல பிரஸ் மீட்ல பொங்குறாங்க இல்லைங்களா? ஆனா பாருங்க அதிகாரபூர்வமாகவே வந்திருக்க இவர் பண்ணதெல்லாம் அவதூறு தான் சொல்லி.
நான் அப்படியே ஷாக் ஆயிட்டேன்.
ரெண்டு விஷயம் டன்னு கணக்குல தனக்கு தானே பாருங்க விலை கொடுத்து வாங்கி கரிய பூசின ரெண்டு விஷயம். ஒன்னு பாருங்க, சும்மாவே விட்டுருக்கலாம், ஃப்ரீயா விடு ஃப்ரீயா விடு ஃப்ரீயா விடுன்னு சொல்ற மாதிரி ஃப்ரீயாவே விட்டுருக்கலாம். யாருங்க? பெலிக்ஸ். அதாவது பாருங்க சவுக்கு சங்கர் கைது பண்ணிட்டாங்க. இந்த வழக்கில் என்னையும் கைது செய்து விடுவார்களோ என்கின்ற ஒரு அச்சத்தின் பயத்தின் காரணமாக எனக்கு முன்ஜாமீன் கொடுங்கோ அப்படின்னு நீதிமன்றத்தில் போயிட்டு முன்ஜாமீன் கேட்கிறாரு. இந்த முன்ஜாமீன் மனுவை விசாரித்த நீதிபதி எதுக்காகப்பா முன்ஜாமீன் கேட்குறீங்க? இல்லைங்க இல்லைங்க இதே போல வந்து ஒரு இன்டர்வியூ கொடுத்தாருங்க சவுக்கு சங்கர், அது சம்பந்தமாக அவதூற வாரி அரைச்சான்றதுக்காக அவர் கைது பண்ணிட்டாங்க, என்னையும் கைது செய்து விடுவார்களோ அப்படின்ற ஒரு பயத்தின் காரணமாக முன்ஜாமீன் கேட்குறேன்றாங்க. நீங்க எங்க உங்களை எங்க கைது பண்ண போறாங்க? அந்த இன்டர்வியூ எடுத்ததே நான் தானே. அவர் சொல்லினே இருக்காரு, நான் கேட்டுனே இருக்கிறேன், கேட்டது எல்லாம் ரெக்கார்ட் ஆயிருக்குது, ரெக்கார்ட் ஆனது எதையுமே எடிட்டிங் பண்ணாம அப்படியே முழுசா பதிவிட்டது நான் தானே அப்படின்னு சொல்லும் போது தான் என்னையும் கைது செய்வார்களோன்றதுக்காக நான் முன்ஜாமீன் கேட்கறேன்றாங்க. அப்ப பாருங்க, நீங்க முன்ஜாமீன் கேட்கக்கூடாதுங்க. இந்த வழக்குல முதல் குற்றவாளியே நீங்க தான், மார்க்குக்குள்ள வாங்கன்னு சொல்லி இவரே வாண்டடா வந்து வண்டியில ஏறாரு. ஃபெலிக்ஸ் கோரிய முன்ஜாமீன் மனு ரத்து செய்யப்படுகிறது. இந்த வழக்குல பாருங்க முதல் குற்றவாளியாக இவர் மட்டும் கிடையாது. இந்த மாதிரி ஒரு இன்டர்வியூ எடுக்கும்போது அவதூறான கருத்துக்களை வாரி இறைக்கிறத வேடிக்கை பார்த்துன்னு இருக்கிற இன்டர்வியூ எடுக்கிறவங்கள தான் பாருங்க முதல் குற்றவாளியாக சேர்க்கப்பட வேண்டும்னு சொல்லி நீதிமன்றத்தில் தீர்ப்பு சொல்றாங்க.
பெண் காவலர்களை அவதூறாக பேசியதாக சவுக்கு சங்கர் கைது செய்யப்பட்ட நிலையில் அவரது பேட்டியை ஒளிபரப்பிய யூடியூப் சேனல் எடிட்டர் ஃபெலிக்ஸ் கைது செய்யப்பட்டிருக்கிறார்.
இப்போ இந்த இடத்துல திமுக தான் அடக்குமுறை ஒடுக்குமுறை பண்ணி திரு சங்கர் அவர்களை கைது பண்றாங்கன்னு சொல்லும்போது அப்போ நீதிபதி அவர்கள் இதை போலாம் கருத்து தெரிவித்து தீர்ப்பு சொல்றாங்களே, அப்போ அவர் எப்படிங்க அவர் என்ன பட்டியலை கொண்டு போய் சேர்க்க போறாங்க? பூசண கறி ஒன்னாச்சுங்களா? ரெண்டாவது பூசண கறி என்ன தெரியுங்களா? அதாவது இவங்க யாரை குறித்து யாருக்காக திரு சங்கருக்கு ஆதரவாக பேசுறாங்களோ அவரே பாருங்க ஒரு அபிடவிட் போடுறாரு, நான் பேசியதெல்லாம் அவதூறு தான், நான் பரப்பியதெல்லாம் பொய் தான், இதற்கு பிறகு இதை போல எந்த ஒரு சேனல்ல உட்கார்ந்தீங்கன்னு அவதூறு பரப்ப மாட்டேன், பொய் பேச மாட்டேன், என்னை மன்னித்து விடுங்கள்னு சொல்லி ஒரு அபிடவிட் நீதிமன்றத்தில் போட்டிருக்காரு. அதெல்லாம் சும்மாங்க, அவர் யாருக்குமே பயப்படாத அஞ்சாத வீரன் திரு சங்கர் அவர்கள், போராளி. நீங்க சும்மா போற போக்கில் ஏதாவது சொல்லிட்டு போனா நாங்கள் அதை நம்புவோமா அப்படின்னு யாராவது கேட்பாங்க போராளியோட ஃபேன்ஸ் எல்லாம். அவரோட அட்வொகேட்டே சொன்னாரு இந்த மாதிரி ஒரு அஃபிடவிட் போட்டதா.
அவரே சவுக்கு சங்கர் வந்து இனிமேல் நான் இந்த மாதிரி தவறான சங்கதிகளோ இல்ல நான் யூடியூப்லயோ எந்த விதத்தையும் நான் போட மாட்டேன்னு ஒரு அண்டர்டேக்கிங் அப்படி.
ஸோ ரெண்டாவது டன்னு கறி விலை கொடுத்து வாங்குறது என்னமோ இவங்க தான். ஆனால் பாருங்க பூசந்து யார் தெரியுங்களா? இவங்க யாருக்கு சப்போர்ட் பண்ணாங்களோ, திரு சங்கர் அவர்களுக்கு சாதகமாக நின்னாங்களோ அவரே பாருங்க நான் பரப்பந்து பொய் தான் அவதூறு தான் சொல்லி அவரே பாருங்க பூசிட்டாரு டன்னு கணக்கில் கறியே. இந்த ரெண்டு விஷயத்துல பாருங்க டன்னு கணக்கில் விலை கொடுத்து வாங்கி கறியை பூசிக்கின இந்த விஷயத்துக்குள்ளே பாருங்க கிளை கறியை பூசி அந்த ஒன்று இருக்குது. இந்த ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம் சொல்லுவாங்க இல்லைங்களா, கிட்டத்தட்ட அதே போல பாருங்க பை டூ கறி கெட் ஒன் கறி ஃப்ரீ. அதாவது பாருங்க திரு சங்கர் அவர்கள் கடுமையாக தாக்கப்பட்டார், கைகள்லாம் உடைக்கப்பட்டது அப்படின்னு சொன்னாங்க இல்லைங்களா. பாருங்க கைகள் உடைக்கப்பட்டதாக கட்டெல்லாம் போட்டு வராரு. அப்படி கட்டு போட்டுன்னு வந்த அந்த ஃபுட்டேஜ் வெளியே வந்த அந்த நொடி முதல் தான் பாருங்க பரவலான விமர்சனம், பரவலான கேள்விகள். என்னப்பா இது கை உடைக்கப்பட்டதாக சொல்றீங்களேப்பா, கை உடைந்த ஒரு நபர் எப்படிப்பா கையை மேலே தூக்கி கழுத்துக்குள்ள டிஷர்ட்டை மாட்டி கழுத்துக்குள்ள மாட்டின டிஷர்ட்டுக்குள்ள கையை வெளியே வர முடியும்? உண்மையில் கை உடைந்த மனிதர் எப்படிங்க சட்டை போட முடியும்? வடிவேல் குருநாதா காமெடியில் வர மாதிரி ஒத்த கை சட்டை தான் போட முடியும். ஆனால் பாருங்க இங்கே நல்லா தெல்ல தெளிவாக அழகாக டிஷர்ட்டை போட்டு கையில் பேண்டு போட்டு ஜீப்பை விட்டு இறங்கி வர்றாரு. எப்படிங்க டிஷர்ட்டு போட முடியும் கை உடைந்த ஒரு மனிதரால்? இவரை கைது செய்து கூட்டிகிட்டு போன வண்டி ஏதோ ஒரு விபத்துக்குள்ளாச்சுன்னு சொன்னாங்க இல்லைங்களா. அந்த விபத்துக்குள்ளான அந்த சமயத்தில் கையில் ஏதாவது அதிர்ச்சி ஏற்பட்டு சுளுக்கு ஏற்பட்டிருக்கலாம். அந்த சுளுக்கை ஒரு பூதாகரமாக்கி ஆ என்னால் தாங்க முடியவில்லையே, ஐயோ என்ன இது, என் கை உடைந்ததை போல நான் உணர்கிறேன். இங்கே கேமராக்கு முன்னாடி உட்காந்து பெரிய போராளி மாதிரி நடிக்கிற மாதிரியே அதே மாதிரி நடிச்சிருப்பாரு. அந்த ஓவர் ஆக்டிங் தாங்க முடியாத காரணத்தினால பாருங்க இவருக்கு ஏதாவது ஒரு கட்டை போட்டு விட்டுருக்கலாம். அப்படி கட்டு போட்டு விட்ட அந்த மனிதரால் கூட எப்படி டிஷர்ட் போட்டு கொண்டிருக்க முடியும் அப்படின்ற ஒரு பரவலான கேள்வி.
அந்த ஃபுட்டேஜ் வந்த நொடி முதல் போயிருக்குது. அந்த கேள்விக்கும் பாருங்க, ஒட்டு மொத்தமாக திரு சங்கர் அவர்களுக்கு சப்பக்கட்டு கட்டுறவங்க பதில் அடுத்த ப்ரெஸ் மீட்டில் சொல்லுவாங்க அப்படின்ற ஒரு நம்பிக்கையோட.
நான் அப்படியே ஷாக் ஆயிட்டேன்.
ஸோ அதனால் பாருங்க, ஒட்டுமொத்தமாக எல்லாத்தையும் கூட்டி கழிச்சு இந்த காணொலிக்குள்ளே வந்த எல்லா நேர்மையான திரு போராளி சங்கர் அவர்களை குறித்து விஷயம் சம்பந்தமாக நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு உங்களுக்கு கருத்து நீங்கள் மீண்டும் இந்த காணொலி நாம் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.